ஆளுக சரியா இருக்கா எண்ணிக்க? இதெல்லாம் அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்பு. அப்படித்தானே? போ.
கணக்கு யாருது?
அதானே எனக்கும் தெரியல.
నాకు తెలుసు.
உங்களுக்கு தெரியுமா?
ఇది పెద్ద కేసు. தலைவர் அது கையில சிக்கிச்சு నీకు அவர் தங்கச்சி சிக்கలేదు.
சிக்காதா? ஐயோ கணக்கு, வழக்கமா வில்லன் தான் வருவாங்க, நம்ம விஷயத்துல வில்லி வருதே.
ఈ విల్లి కొట్టేదానికి నాను ఒక కళ్ళి సెటప్ చేస్తాను.
ఎవరు?
చూడు చూడు, ఇప్పుడు వస్తాను.
பார்த்து வரக்கூடாது.
ஐயோ,
யார் நீ?
பட்டணத்து பொண்ணு, கொஞ்சம் தூக்கி விடுங்களேன்.
என்னடா வம்பா போச்சு? இதை பிடிச்சிட்டு மொள்ள எழுந்துரு. மொள்ள மொள்ள அடிக்கடி வழி கொடுக்குற. ஏய் அழுவாத, பாக்குறவங்க ஏதாவது தப்பா நினைக்க போறாங்க. இப்போ உனக்கு என்னாச்சு?
இடுப்புக்கு கீழே சுளுக்கிக்கிச்சு.
கணக்கு கட்ட பிரம்மச்சாரியை கெடுத்துருவா போல இருக்கு.
ఎవరిది కొట్ట బ్రహ్మచారి?
நாயுடு கட்ட பிரம்மச்சாரி.
ఎవరు?
தலைவர்.
அந்த பெரிய கேஸ் அவரை கெடுத்துருவா போல இருக்கு.
దానికి నాయుడు విట్టు పెట్టలేదు. అక్కడ చూడు.
கொஞ்சம் புளிஞ்சு குடியா.
சிச்சி,
அடிய சக்காளத்தி சீம சிரிக்கி, என்ன தைரியம் இருந்தா முந்தானியே மாமன் கையில கொடுப்பேன்.
ஐயோ என்ன இப்படி அசிங்கமா பேசுற?
என் வாயில் நல்லா வருது. இவ குலுக்கிட்டு வந்ததும் தலைவர் மயங்கி நின்னுட்டாரு.
ஐயோ என்ன தலைவரே இப்படி எல்லாம் பேசுறிய?
இதுவும் பேசுவேன், இன்னமும் பேசுவேன். அடி என் கிழட்டு, இந்த ஒற்ற வேலை எல்லாம் உன் பட்டணத்துல வச்சுக்க, என் மாமன் கிட்ட வச்சுக்கிட்ட எல்லாம் ஒட்ட நறுக்கி போடுவேன்.
ஆஹா, என்னடி செய்வ?
என்ன செய்வேனா?
நறுக்கிறியா?
உன்னை நான் பண்ணிடுறேன் பாரு.
நறுக்கிறியாடி?
వద్దండి వద్దండి, దీంట్లో మీరు తలయిడ వద్దు.
பொட்ட கழுதுங்க கண்ணாபின்னான்னு பேசிக்கிட்டு.
అడగోయింది ఆడవాళ్ళు సమాచారం.
ஆமாங்க, அதுல ஆம்பளைங்க நுழைய கூடாது. அதுவும் நீங்க பெரியவங்க நுழையவே கூடாது. நீங்க போங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
రండి తమ్ముడు.
ஏமி அண்ணையா?
నీవు చూసుకో, బాగా చూసుకో. రండి రండి రండి.
எங்க இது என்னங்க அநியாயம்? நீங்க எத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருக்கீங்க, இப்ப வந்தவ முந்தான வரைக்கும் போயிட்டா.
என்ன அப்படி சொல்லிட்டீங்க? இந்த தட்டோணி முண்டை இழுத்து போட்டு நாலு சாத்து சாத்த முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
எங்கம்மா இவ்வளவு நேரமும் வாயில தானே பேசிட்டு இருக்கிறீங்க?
சும்மா இருங்களே, ரோசா வராதுன்னு நினைக்கிறீங்களா? வருங்களா?
ஏய், என்னடி ரொம்ப திமிரா பேசுற? இடுப்ப ஒடிச்சிருவேன் சக்காலத்தி.
ஐயையோ, என்னங்க வீரபாண்டி பரம்பரையில பிறந்து சும்மா இருக்கீங்களே?
என்ன பண்ணணும்னு சொல்றீங்க?
புகுந்து விளையாடுங்க.
பந்து ஆடிடுறேன்.
தூக்கி போட்டு தடக்கு புதக்கணும் பண்ணிட்டேன்.
இன்னைக்கு நீயும் நானும் பாத்துலாம்.
என்ன? வாடி.
இப்படி.
எங்கிட்டாவது கொடுங்க.
బాగా జగడం వేస్తారు. దీంట్లో
உன் பட்டணத்து வேலை இங்கிட்டயே காட்டு.
చూస్తాను.
பட்டிக்காடு
పట్టణం
பட்டிக்காடு.
పట్టికాడ.
అమ్మా జగడమే చూద్దామమ్మా.
இனிமே
పట్టికాడు గెలిచింది, పట్టణం పోయింది.
இனிமே இந்த ஊர் பக்கம் தலைய காட்டுனே கொடல உரிவிடுவேன்.
கணக்கு தலைவருக்கு போட வந்த மாலைய பேசாம இவங்க வீரத்தை மெச்சி இவங்களுக்கே போட்டலாமா?
ஓட்ட வேண்டியதாங்க.
Thanks. Meena,
என்னக்கா?
அந்த பாவி நஞ்சப்ப நீயும் மணிமாறனும் பழகுற விஷயத்த உங்க அண்ணன் கிட்ட சொல்லிட்டான். உங்க அண்ணன் கோவமா வந்துட்டு இருக்காரு. அவர் கண்ணுல மாட்டிக்காத, நான் வர்றேன்.
பண்ணையார் மகன் உனக்கு தெரியுமா? பண்ணக்கார மகன் உனக்கு தெரியுமா?
வந்து
கேட்டதுக்கு பதில் சொல். அவனுக்கு உனக்கு பழக்கம் உண்டா?
உண்டு.
என்ன தைரியம் இருந்தா அந்த காரியத்தை செஞ்சிருப்ப நீ?
அப்படி என்னன்னு நான் தப்பு பண்ணிட்டேன்?
என்னைய கேள்வி கேட்கிறியா நீ? இந்த வீட்டு கன்னி பொண்ணுங்க பெரியவங்களுக்கு தெரியாம ஒரு வளையல கூட தேர்ந்தெடுக்க முடியாது. ஆனா நீ
கையில போட்டுக்கிற வளையல் வேற, கைய பிடிக்கிறவன் வேற.
உன்னை செல்ல கொடுத்து பட்டத்தை படிக்க வச்ச பார், அந்த திமிரில அப்படி பேசுற. இனிமே இந்த வீட்டு வாசப்படி தாண்டக்கூடாது.
அண்ணே,
முதல்ல எவனாவது பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரு.
அண்ணே, வாசப்படிய தாண்டாதன்னு சொல்லுங்க, கேக்குறேன். அவரை பார்க்க கூடாதுன்னு சொல்லுங்க, பார்க்காம இருக்க. அவரை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லுங்க, சம்மதிக்கிறேன். ஆனா இன்னொருத்தனுக்கு கழுத்து நீட்டுன்னு சொல்லாதீங்க அண்ணே. ஏன்னா மத்த பொண்ணுங்களுக்கும் எனக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நான் பாண்டியன் தங்கச்சி.
அண்ணனுக்கு அண்ணனா அப்பனுக்கு அப்பனா வளர்த்த என்கிட்ட நையாண்டி பேசுறியா நீ? உன்னை சொல்லி குத்தம் இல்லை, அந்த பண்ணையார் பெயரை சொல்லணும். அவன் எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சா மட்டும் நான் பேசிக்கிறேன்.
கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்ல, நான் இங்கதான் இருக்கேன். அமைதியா கேக்குறேன். மீனா என்ன கல்யாணம் பண்ணிக்க கூடாதுங்கிறதுக்கு என்ன காரணம்?
உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனா எனக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
மணி,
சரியான காரணத்தை சொல்லலன்னா
என்ன செய்வ? அவ கழுத்துல திருட்டு தாலி கட்டுவியா?
திருட்டு தாலியா? உங்க கண்ணு முன்னாடியே உங்க தங்கச்சிக்கு தாலி கட்ட போறேன்,
என்ன
உங்க ஆசீர்வாதத்தோட.
ஏற்கனவே ஒரு பொண்ணை கன்னி பொண்ணா இருக்க வச்சுட்டேன், இப்ப இன்னொரு பொண்ணையும் கன்னி பொண்ணா இருக்க வைக்க போறியாப்பா?
என்னங்க கோவப்படாம சொல்லுங்க, எதுக்காக மீனாவை இவர் கல்யாணம் செஞ்சுக்க வேண்டாம்னு சொல்றீங்க?
மணிமாறனை தவிர வேற யாருக்கு? என்னடி அண்ணன், அவன் கூட தான் வாழ போறேன், நீ என்ன தடுக்காதேன்னு சொல்றியா? போ, தாராளமா போ. போறதுக்கு முன்னால உங்க அண்ணனுக்கு ஒரு சமாதி கட்டிட்டு போ.
ஏன் அண்ணன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
அப்படிதான் நான் சொல்றபடி கேள்.
மீனா, நம்ம சந்தோஷத்துக்காக அவருக்கு சமாதி கட்ட வேண்டாம். நம்ம ஆசைக்கு நாமே சமாதி கட்டிக்குவோம்.
மணி,
அம்மா,
நான் சம்பந்தம் பேச வந்திருக்கேன்.
பேச வேண்டியவர் வரலையே.
பெத்தவ வந்திருக்கேனே.
தகப்பனார் உயிரோடு இருக்கும்போது தாயார் அந்த உரிமையை எடுத்துக்கிறாங்களா?
தெரியும், தெரிஞ்சும் அவருக்கு விருப்பமில்லாத குடும்பத்துல இன்னைக்கு சம்பந்தம் பேச வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? இந்த பொண்ணை விட்டா எங்க குடும்பத்துக்கு வேற மருமகளே கிடைக்க மாட்டாங்கிற பயத்திலையா? இல்ல என் மகன் தற்கொலை பண்ணிக்குவானோங்கிற பயத்திலையா? அதுவும் இல்ல. இவங்க ரெண்டு பேரும் விரும்புறாங்கன்னு இந்த ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. இப்போ இவங்களை பிரிச்சா எந்த தப்பும் செய்யாத இந்த பொண்ணை பத்தி இந்த ஊர் தப்பா பேசுமேங்கிற பயம்தான். ஊரு எதை பத்தி வேணும்னாலும் பேசலாம், ஆனா ஒரு பொண்ணோட கற்பை பத்தி மட்டும் தப்பா பேசக்கூடாது, பேசவும் விடக்கூடாதுங்கிற காரணத்தினாலதான் நான் என் புருஷனையே எதிர்த்து வந்து நிக்கிறேன். நான் இவ்வளவு சொல்லியும் என் புருஷன் வந்து கேட்டாதான் உங்க கௌரவம் நிலைக்கும்னு நீங்க நினைச்சா அது வரட்டு கௌரவம். மணி, போலாம் வாப்பா.
நில்லுங்கம்மா. என் குடும்பத்தையே தன்னுடைய ஜென்ம பகையா நினைக்கிறார் உங்க வீட்டுக்காரர். ஆனா நீங்க இந்த குடும்ப பெண்ணுடைய வாழ்க்கை பாழாக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அதுக்காக உங்க வீட்டுக்காரையே விரோதம் பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்களே. இந்த ஒரு காரணத்துக்காகவாவது என் தங்கையை உங்களுக்கு மருமகளாக்கியே தீருவேன். குடமா வாங்கிக்கிறேன். பரவாயில்ல, குடுங்க, வாங்கிக்கிறேன்.
நில்லு.
என்னங்க வந்து
இந்த வீட்டு மருமகளை நிச்சயம் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு சொல்ல போறேன், அதானே? இங்க பாரு, ஒரு பொண்ணு தனியா நின்னு ஒரு காரியத்தை சாதிச்சாளானா ஒண்ணு அவ வாழா வெட்டியா இருக்கணும், இல்ல விதவியா இருக்கணும்.
அப்பா,
உனக்கு தெரியுமாடா, எழவு வீட்டுக்கு போறதா இருந்தா கூட ஒரு சுமங்கலி புருஷன் இல்லாம போக கூடாது.
வெள்ளிக்கிழமை அதுவுமா ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
நான் பேசலடி, நீ செஞ்சிருக்கிற காரியம் என்ன பேச வைக்குது. உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்ன தள்ளி வச்சுட்டு நீ சம்மந்தம் பேசி முடிச்சிருப்ப. இத பாரு, இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு எனக்கு எந்த பந்தமும் கிடையாது. இந்த வீட்டுல இனிமே நீ தாலி கட்டின விதவை.
என்னங்க ஏங்க?
அப்பா, எனக்கு வேண்டாமா, எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம்.
ஏப்பா, என்னுடைய நிலைமையை பார்த்து வேணாங்கிறியா? நான் வாழ்ந்துட்டு வாடா. வாழ வேண்டிய ஒரு பொண்ணோட வாழ்க்கையை பாதிக்க கூடாது. தைரியமா அப்பா கிட்ட போய் ஆசீர்வாதத்தை வாங்கிக்க. அதுக்கு மேல ஆண்டவன் விட்ட வழி. போப்பா, போ ராஜா, போ.
எந்த புருஷனும் பொண்டாட்டியை பார்த்து சொல்லக்கூடாத வார்த்தையை எங்க அம்மாவை பார்த்து சொல்லிட்டீங்க. அதனால எங்க அம்மா உங்களை புருஷன் இல்லைன்னு சொல்ல போறதில்ல, நானும் உங்களுக்கு புள்ளை இல்லைன்னு சொல்ல போறதில்ல. அடுத்த வெள்ளிக்கிழமை எனக்கும் மீனாவுக்கும் கல்யாணம். என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இங்க பாருங்க, இனிமே நம்ம சும்மா இருக்க கூடாது. மீனாவை மணி கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அப்புறம் மச்சான் இங்க ஒன்னா சேர்ந்து நம்மள மேல அனுப்பிச்சிருவாங்க. அமைதியா இருந்தா எப்படி? அடையாளம் தெரியாத 4 பேரை அனுப்பிச்சு வைங்க. பாண்டிய மகாராஜா பக்கத்தூருக்கு போயிருக்காரு, தாலி வாங்கிட்டு வர. திரும்பி வரும்போது அவரை க்ளோஸ் பண்ணிடுவோம்.
மதுரை மீனாட்சி அம்மன் தயவுல உங்க தங்கச்சி தீர்காயுசா 100 வருஷம் வாழணையா.
ரொம்ப சந்தோஷமுங்க. முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு, நான் வரட்டுங்களா?
ரொம்ப நன்றி.
பெரிய பண்ணையோட ஆளுங்க தலைவர் பாண்டியனை ஐயனார் கோயில் கிட்ட வழிமறிச்சு நல்லா அடிச்சுட்டாங்க.
கான்ஸ்டபிள், உடனே புறப்படுங்க.
ஐயா, அவனுங்க எல்லாம் ஓடி போயிட்டானுங்க. தலைவரை கல்யாண மண்டபத்துக்கு அனுப்பியிருக்கேன். நீங்க முதல்ல பெரிய பண்ணையை தடுத்து நிறுத்துங்க. அவர் துப்பாக்கியோட போறாரு.
மாமா மாமா நில்லுங்க.
என்ன
இந்த கல்யாணத்தை மட்டும் நீங்க நிறுத்தல, நம்ம மான மரியாதையெல்லாம் கட்ட வண்டி ஏறிடும். வெறுங்கையோட போவாதீங்க, துப்பாக்கியோட போங்க. தைரியமா சுடுங்க.
ஐயா, உங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லி உத்தரவு.
என்னையா? இந்தாங்க மாங்கல்யம்.
என்னாச்சு உங்களுக்கு?
ஒண்ணு இல்ல, வண்டி கொடசாஞ்சிருச்சு.
ஐயோ, தலைவர் அப்பட்டமா போய் சொல்றார்.
மாமா,
மாப்பிள, உங்க அப்பா என் மாமன் தலைவர் ஆள் வச்சு அடிச்சிருக்காரு.
எங்க அப்பாவா? என்ன சொல்றீங்க?
மாங்கல்யம் வாங்கிட்டு வர போன தலைவரை மடக்கி அடிச்சுட்டா முகூர்த்த நேரமும் தவறிடும், கல்யாணமும் நின்னுடும் தான்.
இப்படிப்பட்ட காரியத்தை எங்க அப்பா நிச்சயமா செய்ய மாட்டாரு.
தாய் மாமா என் மேல நம்பிக்கை இல்லையா? மாப்பிள, தலைவரை உங்க அப்பா ஆள் வச்சு அடிச்சாருன்னு
போலீஸ்ல தள்ளிட்டு போயிட்டாங்க.
என்ன?
நில்லுங்க, என்ன அவசரப்படுறீங்க? முதல்ல என் தங்க கழுத்துல தாலி கட்டுங்க, அதுக்கப்புறம் நடக்க வேண்டியதை பாத்துக்கலாம்.
என் மேல இருக்கிற ஆத்திரத்துல எங்க அப்பா என்ன அடிச்சிருந்தா கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஆனா உங்களை ஆள் வச்சு அடிச்சது எந்த வகையில நியாயம்னு நான் தெரிஞ்சுக்க வேண்டாம்.
தெரிஞ்சுக்க வேணாம், நிச்சயமா நீங்க தெரிஞ்சுக்க வேணாம், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது பரம்பரையா நடந்துகிட்டு வர்றது. சீக்கிரமா அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடுறேன். முதல்ல என் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டு. சொன்னதை கேளுங்க, போங்க.
நஞ்சப்பா, பெரிய பண்ணைய விடுதலை பண்றதுக்காக பாண்டிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கானா? ரெண்டு பயல்களும் ஒண்ணு சேர்ந்துட்டா.
ஒன்னும் கவலைப்படாதீங்க, ஒன்னா சேரட்டுமே. பாண்டிய பெரிய பண்ணைய விடுதலை பண்ணி கொண்டாடுறாரு. வர வழியில பழைய பகையெல்லாம் மனசுல வச்சு பாண்டியன் பெரிய பண்ணைய தீர்த்து கட்டுறாரு.
என்னப்பா சொல்ற நீ?
பாண்டியன் கையால பெரிய பண்ண சாவறாரா இல்லையான்னு பாருங்களேன்.
வாங்க, உங்களை வீட்டுல விட்டுட்டு போறேன்.
பாண்டியா, ஒரு சந்தேகம். நான் தான் உன்னை ஆள வச்சு அடிச்சேன்னு மத்தவங்க சொன்னாலும் அதை நம்பாம என்னை அழைச்சுக்கிட்டு போறியே, அது ஏன்?
பின்னால இருந்து தாக்குற பழக்கம் பெரிய பண்ணையாருக்கு கிடையாது. அள வச்சு அடிக்கிற அளவுக்கு அவ்வளவு தூரம் கீழே இறங்கி வரமாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
பாண்டியா, உன் தங்கச்சி என் மருமகளா வரக்கூடாதுன்னு நான் பிடிவாதமா இருந்தும் அத மனசுல வச்சுக்காம கிடைச்ச சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி என்ன பழி வாங்காம இருக்கிறியே, நீதான்ப்பா மனுஷன். வா, உன் வீட்டுக்கு போலாம்.
என் வீட்டுக்கா?
ஆமா, என் மருமகளை உடனே நான் ஆசீர்வாதம் பண்ணணும். வா.
அடிடே, பழ பழ கீழே விழுந்தாதீங்க. பழ பழ. பெரிய பிள்ளை, பெரிய பிள்ளை, பெரிய பிள்ளை.
ஐயா, பெரிய பண்ணையார பாண்டியன் கொலை பண்ணிட்டாரு.
என்னது, கொலை பண்ணிட்டாரா?
ஆமாங்க, அவர் ஊர் ஜனங்க புடிச்சு வச்சிருக்காங்க. சீக்கிரமா வாங்க.
405.
Yes sir.
எல்லா கான்ஸ்டபிள் கூட்டிட்டாங்க போ, நான் பின்னாடியே வரேன்.
சரி சார்.
வாங்க வாங்க. சார், பெரிய பண்ணை பாண்டி கொலை பண்ணிட்டாரா?
நோ, பாண்டியன் நிச்சயமா இந்த கொலையை செஞ்சிருக்க மாட்டார். இதை யார் செஞ்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். எப்ப பெரிய பண்ணிய கொலை பண்ணிட்டாங்களோ அடுத்தது அவங்க பாண்டியனை தான் எய்ம் பண்ணுவாங்க. முதல்ல பாண்டியனை அரெஸ்ட் பண்ணி நம்ம கஸ்டடி கொண்டு வாங்க. இந்த இடம் தான் அவருக்கு சேஃப்.
என்னங்க, அண்ணனை இன்னும் காணுமே.
அதான் எனக்கும் தெரியல. எதுக்கும் நான் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் பார்த்துட்டு வரட்டுமா?
மாப்பிள,
என்ன மாமா? சொல்லுங்க மாமா.
அதை என் வாயால எப்படி மாப்பிள சொல்லுவேன்?
சொல்லு மாமா.
பாண்டியன் பழைய பகைய மனசுல வச்சு உங்க அப்பாவை கொலை பண்ணிட்டான்.
என்ன மாமா சொல்றீங்க?
உங்க அப்பா பாடிய பஞ்சாயத்து மேடை மேல வச்சிருக்காங்க போ.
பாத்தீங்களா அந்த அக்கிரமத்தை?
அப்பா, என் வார்த்தையை மீறி நடந்தா உன் முகத்திலையும் முழிக்க மாட்டேன்னு சொன்னீங்களே, இப்ப அதே மாதிரி செஞ்சிட்டீங்களே அப்பா.
என்னங்க
கையெடுறி, தொடாத.
என்னங்க,
எங்க குடும்ப பகைய மனசுல வச்சுக்கிட்டு உங்க அண்ணன் என் கூட உறவாடி இருக்காரு.
நிச்சயமா இல்ல.
இல்லன்னா எங்க அப்பாவை ஏன் கொலை செய்யணும்?
என்னங்க, அவர் கொலை செஞ்சிருக்க மாட்டாரு.
உனக்காக எங்க அப்பாவை எதிர்த்து நின்னேன். உன் கழுத்துல தாலி ஏறணுங்கிறதுக்காக தான் புருஷனையே எதிர்த்து நின்னாங்க எங்க அம்மா. அந்த அம்மாவோட தாலி அறுத்துட்டாரு உங்க அண்ணன்.
வேண்டாங்க.
அறுத்துருவேன் பயந்துட்டியா? உங்க அண்ணனை மாதிரி நானும் நடந்துகிட்டா அப்புறம் அவருக்கு எனக்கு என்ன வித்தியாசம்? பாடி.
என்னங்க, என்னங்க?